வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மோட்டார் சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு வருகிறது புதிய கட்டுப்பாடு, அரசு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும், தெற்கிலிருந்து சிங்கள இளைஞன் கோரிக்கை. யாழில் வீதி விளக்கு பொருத்திய ஊழியர் மின்சாரம் தாக்கி படுகாயம். வவுனியா ஓமந்தையில் புகையிரதத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதுண்டு விபத்து, இருவர் படுகாயம். கடலரிப்புக்கு எதிராக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அவசர வேண்டுகோள். அனுர அரசுக்கு ஏமாற்றமே மிச்சம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சாடல். இலங்கை வரும் நடிகர் ஷாருக் கான் வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. நாளை முதல் புதிய விலைகளில் நெல் கொள்வனவு செய்ய முடியும், வெளியான அறிவிப்பு. இலங்கை ஆசிரியர்களுக்கு இந்தியாவில் ஹிந்தி பயிற்சி, வரவுள்ள புதிய மாற்றம். இத்தாலியில் பெருமளவு இலங்கையர்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்றுக்கொள்ள வாய்ப்பு.
மோட்டார் சைக்கிளை பயன்படுத்துவோர் அணியும் தலைக்கவசங்களின் தரநிலைகளில் கடுமையான நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் அறிவித்துள்ளார்.
இலங்கையில் மோட்டார் சைக்கிள்களின் விபத்துக்களால் ஏற்படும் அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகளை குறைக்கும் முயற்சியில் அரசாங்கம் இந்த நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் அணியும் தலைக்கவசங்களின் தர நிலைகளில் கடுமையான நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விரைவில் தலைக்கவச தயாரிப்பாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பெரும்பாலான வீதி இறப்புகளுக்கு மோட்டார் சைக்கிள் தொடர்பான விபத்துக்களே காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை முச்சக்கர வண்டிகளின் பயணிகளின் எண்ணிக்கை தொடர்பிலும் தற்போதுள்ள சட்டங்கள் உரிய முறையில் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தென்பகுதி சிங்கள சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்துள்ளார்.
வணக்கம், என் பேர் அர்ஜுன, யூத் டெமோக்ராட்டிக் காங்கிரஸ். jaffna செம்மணி ஒரு ஊர்ல மனித எலும்பு கூடுகள் தேட கிடைச்சிருக்கிறது. இந்த எலும்பு கூடத்துல சின்ன பிள்ளைகள், சின்ன சிறுவர்கள், அப்புறம் பெரியார்கள் முப்பத்தி நாலு பேர் மாதிரி கொடூரமா கொன்று அகலகி இருந்திருக்கு. நம்ம நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், அந்த பிரச்சனையில அரசாங்கத்தும் கவனிக்க தரணும். ஏன்னா நம்ம நம்மளும் சிங்கள மக்களா தமிழ் மக்கள் கூட இருக்கிறோம் இந்த பிரச்சனையில. ஏன்னா யுத்த காலத்துல நிறைய பேர் காணாம போனாங்க. அந்த காணாம போன குடும்பத்தில் ஆள்களும் இதை தேடிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம சொல்றோம், அரசாங்கத்துக்கு இதுக்கு ஒரு தீர்வு ஒன்று தாங்க. ஏன்னா நம்ம கண்டோம், இப்ப புது அமைச்சர்கள் அங்கனைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது இது. ஆனால் மக்களுக்கும் இது பெரிய பிரச்சனை. நம்ம சொல்கிறோம் இதுக்கு எது சரி தீர்வு ஒன்று தரணும் அர அரசாங்கத்திலிருந்து இருந்து. ஏன்னா இப்போ புது அரசாங்க அரசாங்கம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த அரசாங்கத்தில் இதுக்கு ஒரு தீர்வு ஒன்று கட்டாயம் கிடைக்கணும் மக்களுக்கு. அப்போ இந்த பிரச்சனையை நம்ம தீர்வு எடுத்துட்டு வரையணும். நன்றி.
இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது ஒன்றுடன் ஒன்று பிணைந்த நிலையில் பல்வேறு சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனால் எண்புக்கூடுகளின் எண்ணிக்கையை கணக்கிட்டு அறிவிப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி மனித புதைகுழியாக நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவால் அறிவிக்கப்பட்ட பின்னர் தற்போது மேலதிக அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய அகழ்வு பணிகளின் போதே ஒன்றுடன் ஒன்று பிணைந்த நிலையில் மனித சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. பிணைந்த நிலையில் சிதிலங்கள் இருப்பதால் நேற்றைய அவதானிப்புகளை பட்டியலிடுவதும் கணக்கிடுவதும் சிரமமாக மாறியுள்ளது. நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி ஞா ரணிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் அகழ்வு பணிகள் தொடர்ந்தும் ஏழாவது நாளாக இன்றும் இடம்பெறவுள்ளன. இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது முழுமையாக முப்பத்தி மூன்று எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் வீதி மின் விளக்கினை பழுது பார்த்துக் கொண்டிருந்த ஊழியர் ஒருவர் மின்சார தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட கொக்குவில் சந்தையை அண்மித்த பகுதியில் நேற்றைய தினம் காலை வீதி மின்விளக்குகளை பழுது பார்த்து கொண்டிருந்த வேளை மின்சாரம் தாக்கியுள்ளது. இதன்போது மின்சார தாக்குதலுக்குள்ளாகி படுகாயமடைந்த ஊழியரை சக ஊழியர்கள் மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
வவுனியா ஓமந்தை பரநாட்டான்கள் பகுதியில் இன்று காலை புகையிரதத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ஏனைன் வீதியிலிருந்து புறநாட்டான்கள் வீதிக்கு ஏற முற்பட்ட சமயத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்துடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாயும் மகளும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் இருபது நிமிடங்கள் தாமதத்துடன் புகையிரதம் கொழும்பு நோக்கி பயணித்தது. விபத்து இடம்பெற்ற இந்த புகையிரத கடவை ஓர் பாதுகாப்பற்ற புகையிரத கடவையாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கல்முனை பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள கடலரிப்புக்கு எதிராக பாதுகாப்பு நடவடிக்கைகளை துரிதமாக எடுக்குமாறு அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
கல்முனை முக்ஜிதீன் யும்மா பெரிய பள்ளிவாசல் மற்றும் கடற்கரை பள்ளிவாயல் நம்பிக்கையாளர் சபையினர் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபரை மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கல்முனை கடற்கரை பிரதேசங்களில் ஏற்பட்டுள்ள கடலரிப்பு அபாயம் குறித்து சுட்டிக்காட்டியதுடன் கடலரிப்பை தடுக்கும் பொருட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறும் கோரிக்கை முன்வைத்தனர். கல்முனை கடற்கரை பகுதியில் நிலவும் கடலரிப்பு காரணமாக கடற்கரை பகுதிகள் முற்றாக அழிந்துள்ளதோடு மீனவர்களின் வாழ்வாதாரமும் வெகுவாக பாதிப்படைந்துள்ளது. தற்பொழுது கடலரிப்பு கடற்கரை வீதியை அண்மித்துள்ளதோடு மீனவர்கள் ஓய்வெடுக்கும் தற்காலிக தங்குமிட கட்டடங்களும் அழிவுக்குள்ளாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கடலரிப்பால் மீனவர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதோடு மீன்பிடி செயல்பாடுகளுக்கான அணுகல் மற்றும் சேமிப்பு வசதிகள் அழிந்துவிட்டதாகவும் இதனால் மீனவ சமூகம் கடுமையான பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளதையும் இவர்கள் அரசாங்க அதிபரிடம் தெளிவுபடுத்தினர்.
அனுர தலைமையிலான திசைகாட்டி அரசு வாக்குறுதிகளை மீறி தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றி வருகின்றது. தற்போது இந்த அரசுக்கு ஏமாற்றமே மிஞ்சி போயுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு விசேட கூற்றை முன்வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் விலையை அதிகரித்த தற்போதைய அரசு கடந்த தேர்தல் காலங்களில் ஏலவே காணப்படும் எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றுவோம் என கூறியது. போதாக்குறைக்கு துறைமுகத்தில் இறக்கப்படும் எரிபொருளை அதே விலையில் நுகர்வோருக்கு பெற்றுத் தருவோம் என உரக்க தெரிவித்தது. துறைமுகத்தில் ஒரு விலைக்கு இறக்கப்படுகிறது, பின்னர் பொதுமக்களுக்கு மற்றொரு விலையில் விற்கப்படுகிறது. ஊழல், மோசடி, திருட்டு மற்றும் லஞ்சம் போன்றவையே இதற்கு காரணம். இவை அனைத்தையும் நிறுத்துவோம். எரிபொருள் மீதான வரிகளை நீக்குவோம். துறைமுகத்தில் இறக்கப்படும் அதே விலையில் எரிபொருளை மக்களுக்கு பெற்றுத் தருவோம் என தற்போதைய ஆளும் தரப்பினர் வாக்குறுதி அளித்தனர். ஆனால் தெளிவான அதிகாரத்தோடு ஆட்சிக்கு வந்த தற்போதைய ஆளும் தரப்பினரால் இன்றளவில் இதில் எதுவும் நடக்கவில்லை. துறைமுகத்தில் இறக்கப்படும் அதே விலையில் நுகர்வோருக்கு தற்போது எரிபொருள் வழங்கப்படுகின்றனவா என்பது குறித்தும் நாம் இந்த அரசிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. I M F இன் நான்காவது தவணையை பெறுவதற்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவே இந்த அரசு இவ்வாறு செயல்பட்டு வருகிறது. எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றி அதை மேலும் மக்களுக்கு சாதகமான ஒன்றாக மாற்றி அமைப்போம் என்று பிரஸ்தாபித்தவர்கள் இன்றும் கூட முந்தைய அரசின் எரிபொருள் விலை சூத்திரத்தையே பின்பற்றுகிறார்கள். எரிபொருள் விலையேற்றம் செய்யப்பட்டதன் அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. ஆளும் தரப்பினர் எம்மீது பல குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தனர். பொய் சொல்லும் ஏமாற்றும் இந்த அரசின் இலவச சுகாதார கொள்கை இவ்வாறே அமைந்து காணப்படுகிறது. நாட்டில் கொலை சம்பவங்களும் அவ்வாறு காணப்படுகின்றன. கொலை கலாச்சாரம் தொடர்ந்து வருகிறது. அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள், குண்டர்கள் மற்றும் பாதாள உலக குழுக்களால் துப்பாக்கிச் சூடுகளும் கொலைகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இதனால் நாடு முழுவதும் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தேவையான எந்த வேலை திட்டமும் இந்த அரசிடம் இல்லையா என்று எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பினார்.
City of dream Sri Lanka திட்டத்தின் தொடக்க விழாவில் பாலிவுட்டின் பிரபல நடிகர் ஷாருக் கான் விசேட விருந்தினராக கலந்து கொள்வார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
City of dreams Sri Lanka அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. ஜோன் ஹீல்ஸ் ஹோல்டிங்ஸ் மற்றும் மெல்ஹோ ரெசார்ட் அண்ட் என்டர்டைன்மெண்ட் ஆகியவற்றின் தனித்துவமான திட்டமான இது அனைத்து வசதிகளையும் கொண்ட தெற்காசியாவின் முதன் முதலாக ஒருங்கிணைக்கப்பட்ட சுற்றுலா ஹோட்டல் வளாகமாகவும் தனியார் துறையால் செய்யப்பட்ட மிகப்பெரிய முதலீடாகவும் கருதப்படுகிறது.
நாளை முதல் நெல்லை கொள்வனவு செய்ய நெல் சந்தைப்படுத்தல் சபை தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதன்படி நாளைய தினம் முதல் புதிய விலைகளில் நெல் சந்தைப்படுத்தல் சபை நெல்லை கொள்வனவு செய்யும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஒரு கிலோகிராம் நாடு நெல் வகை நூற்றி இருபது ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் சம்பா நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் கொள்வனவு செய்ய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கையின் அரசு பாடசாலைகளில் ஹிந்தி கற்பிக்கும் ஆசிரியர்கள் முதன்முறையாக இந்தியாவில் பயிற்சிகளை பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆக்ராவில் உள்ள கேந்திரிய ஹிந்தி சன்ஸ்தானில் சிறப்பு பயிற்சிகளை பெறுவார்கள் என்று இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் அறிவித்துள்ளது. இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி ஐந்து ஆசிரியர் இந்தியாவிற்கு புறப்படும் முன்னர் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவை சந்தித்து உரையாடியுள்ளனர். கொழும்பில் உள்ள சுவாமி விவேகானந்தா கலாச்சார மையத்தின் இணை ஏற்பாட்டில் இந்த பயிற்சிகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இலங்கை முழுவதும் எண்பத்தி எட்டு பாடசாலைகளில் ஹிந்தி ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பிய நாடொன்றில் பெருமளவு இலங்கையர்களுக்கு தொழில் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
அதன் அடிப்படையில் இத்தாலியில் ஐந்து லட்சம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலம்பெயர் தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையால் இத்தாலி தவித்து வருகிறது. இந்த நிலையில் மூன்றாண்டு கால அடிப்படையில் வெளிநாட்டவர்களை உள்ளீர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான இடம்பெயர்வு ஒதுக்கீட்டின் மூலம் அதன் பொருளாதாரத்தை மாற்றும் நோக்கில் புதிய இடம்பெயர்வு கொள்கையை வெளியிட்டுள்ளது. ஒழுங்கற்ற இடம்பெயர்தலை தடுக்கும் அதேவேளையில் தொழிலாளர் சந்தை தேவைகளுக்கு ஏற்ப இடம்பெயர்வு ஓட்டங்களை சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கொள்கை விரிவடைந்து வரும் பணியாளர்களை நம்பியுள்ள துறைகளுக்கு ஒரு முக்கியமான முதலீட்டு வாய்ப்பை வழங்குகிறது என வெளிநாட்டு அறிக்கைகள் தெரிவித்துள்ளன. இத்தாலியின் வயதான மக்கள் தொகை மற்றும் பல தசாப்தங்களாக குறைந்த பிறப்பு விகிதங்கள் கட்டுமானம், விவசாயம், சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் தொழிலாளர் பற்றாக்குறையை உருவாக்கியுள்ளன. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒதுக்கீட்டில் மொத்தம் ஐந்து லட்சம் புலம்பெயர்ந்தோரை உள்ளீர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் திறமையான தொழில்களுக்கு ஆண்டுதோறும் எழுபத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது தொழிலாளர்களையும், விவசாயம் மற்றும் சுற்றுலாவுக்கு எண்பத்தி எட்டாயிரம் தொடக்கம் தொண்ணூறாயிரம் தொழிலாளர்களையும், முதியோர் ஊனமுற்றோர் பராமரிப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய பதிமூவாயிரத்து அறுநூறு முதல் பதினான்காயிரத்து இருநூறு வீட்டு உதவியாளர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களையும் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.